அதனால one plus one equal to two என்பது தேர்தல் நேரத்தில் அந்த கணக்கு செல்லாது.
வேற வேற கட்சிகள் பேச்சுவார்த்தைக்கு வராங்களா?
எங்கள் கூட்டணி பலப்படும். ஆனா அந்த அளவுதான் நான் சொல்ல முடியும். எங்கள் கூட்டணி திமுக கூட்டணியை விட பலமான கூட்டணியாக மக்கள் ஆதரவோடு திமுக கூட்டணிக்கு மாற்று சக்தியாக தேசிய ஜனநாயக கூட்டணி வருகிற தேர்தலில் சந்திக்கும்.
இணைந்திருப்போம் என்றும் இது உங்கள் ஆர்கே வீரா டிப்ஸ். நான் உங்கள் ஆர்கே.
செங்கோட்டையனோட அதிருப்தி எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்லுங்க, திரும்ப திரும்ப இந்த ஆட்சியில் நடக்கிற முறைகேடுகளை பற்றி கேள்வியே கேட்காம நீங்க வீணா போன பழனிசாமியை பற்றியே கேட்டுட்டு இருக்கீங்க.
அமமுக தலைவர் ஐயா டிடிவி தினகரன் செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு இருக்காங்க.
செங்கோட்டையனுடைய
மும்முனை மும்முறை கொள்வி கல்வியை பத்தி கருத்து சொல்லிட்டு இருக்காரு.
இது வந்து பல முறை கேட்டாச்சு, பதினஞ்சு நாளா கேட்டு கேட்டு புளிச்சு கூட சப்ஜெக்ட் இது. இந்த ஆட்சியை தினம் ஒரு துணை.
அவர் சொல்றது என்ன அப்படின்னா, ஆஹ் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பிடிக்கலைன்ட்டு காசை மட்டும் வாங்குறத பாருங்க, அரசியல் செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி ஏத்துக்கிற மாதிரி இருக்கு? இல்ல அவங்க ஏதோ கொண்டுட்டு வந்து கொடுக்குறேன் கொடுக்குறேன்ற மாதிரியும், ஐயா ஸ்டாலின் ஐயா வேண்டாம் வேண்டாம் நான் வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்களே, இது சரியான முன்னெடுப்பா இல்ல அரசியல் முன்னெடுப்பு மாதிரி கொண்டுட்டு போறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. அரசியலே தான், முழுக்க முழுக்க அரசியல் தான். இப்ப அங்கங்க எழுத்துக்கள் அளிக்கும் அந்த முயற்சியில தமிழ் நாட்டுல அந்த அந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு ப பல பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அந்த நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் லைவ்ல இருக்கு, நான் காட்டுறேன். அண்ணன் சொல்ற மாதிரி அவங்கதான் உங்களுக்கு அந்த ரெண்டாயிரம் கோடி தர்றேன்றாங்களே, நீங்க அந்த கல்வியை வளர்க்கறதுக்கு அல் அரசு பள்ளிகளுக்கு இதெல்லாம் கொடுங்க அப்படின்றத அவர் முன்னெடுத்து சொல்றாரு. அவங்க தள்ளைன்னு சொல்லிட்டாங்கங்க. நீ எல்லாம் ஒரு பெரிய அரசியல் தலைவருங்க, உங்களுக்கு தெரியாதது இல்ல. அவங்க தர்றேன்னே சொல்லல. எனக்கு இந்த கையில ஊறுகாய், இந்த கையில பழைய சோறு நீ வச்சிருக்க, நீ சாப்பிட்டுக்க. ஆனா தொட்டு சாப்பிட்டுக்கணும்னா அந்த ஊறுகாயை தரணும்னா நீ நான் சொல்றதை கேட்டுட்டு நான் இனிமே ஊறுகாய் வைத்து மட்டுமே சாப்பிடுவேன்னு ஒரு கையெழுத்து போடுங்கன்ற மாதிரி ஒரு கண்டிஷன் சப்ளை கொடுக்கறதுனால பிற்காலங்கள்ல நமது க பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்களோ அப்படின்ற பயத்துல அரசும் தமிழக முதல்வரும் ஒரு அச்சத்துல இத ஆஹ் இதை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்றாங்க. ஆனா ஹிந்தி படிக்க மாட்டோம் அப்படின்றது நம்ம இங்க யாருமே படிக்க மாட்டோம்னே சொல்லல, படிக்க மாட்டோம்னே சொல்லலைங்க. இன்னைக்கு பாதி பள்ளிக்கூடங்கள்ல, அரசு பள்ளிகள்ல, அரசு பள்ளியில படிக்கிற மாணவ மாணவிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டாவது வரை ஹிந்தியில படிச்சிட்டாவே பிஏ அப்படின்றாங்க. அந்த எட்டாவது வரைக்கும் படிச்சதுக்கு நான் பிஏன்ற ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க படிச்சிடுறாங்க. ஆறாவது ஏழாவது முடிக்கிறதுக்குள்ளே ஹிந்தியை முடிச்சிடுறாங்க நம்ம குழந்தைங்க. இப்ப எங்க வீட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஹிந்தி படிச்ச குழந்தைங்க ரெண்டு இருக்கு. அழகா படிச்சு முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு உட்காந்துருக்குங்க. ரயில்வேக்கு கேட்கறாங்க, ஈஸியா வேலை கிடைக்குது. அதெல்லாம் நம்ம ஏத்துக்குவோம். ஆனா நீ கட்டாயமா ஒரே மொழியா இதை வந்து நீங்க தமிழ்நாட்டிலையும் நீங்க ஹிந்தியில தான் என்னோட ஹிந்தி எழுத்து மேல இருக்கும், தமிழ் எழுத்து அதுக்கப்புறம் தான் வரும், ஆஹ் தேசிய லாங்குவேஜா வருது, நீங்க இதை ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த ஒரு முன்னெடுப்புக்குள்ள நம்ம ஆண்டுட்டு இருக்கவங்க போறாங்க. ஐயா பழனிசாமி ஐயா கூட அதான் சொன்னாரு, நாங்க இருமொழி இருமொழி கொள்கையை தான் மனசார ஆதரிக்கிறோம் அப்படின்னு. ஆனா டிடிவி தினகரன் என்னென்ன சொல்றாரு, அதெல்லாம் நீங்க காதுலயே வாங்கிக்காதீங்க, அவங்க தான் காசு கொடுக்குறேன்றாங்கல்ல, நீங்க காசை வாங்குங்க அப்படிங்கிறாரு. அவங்க தள்ளுன்னு சொல்றாங்க தலைவரே, நீங்களே அதை கேளுங்க. தொடர்ந்து பயணிப்போம், நிறைய இருக்கு பேசுறதுக்கு. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுது, தயவு செய்து உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள், பேசலாம்.
கோபேக் மோடின்னு சொன்னாங்க, இப்ப கெட் அவுட் மோடிங்கிற மாதிரி அந்த
டிஎம்கேங்கிறது தான் வரப்போகுது. அதுதான் உண்மை. இருபத்தி ஆறுல கெட்ட திமுக வரும். அதை நீங்க பார்க்கதான் போயிடும்.
ஹைகோர்ட் தீர்ப்புக்கு அப்புறம்
இந்த லைவ் மீராவை கொண்டு வந்து கட்சி அமைக்கணும்னா இதுல வராது.
தேர்தல் ஆணையம் தலையிட முடியாதுன்னு தொடர்ந்து சொல்லிட்டு அதை பத்தி உங்களுக்கு என்ன?
நீதிமன்ற இரண்டு நீதியரசர்கள் மூத்த நீதிபதிகள் தீர்ப்பை போய் தீர்ப்புக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
மீரா பார்ப்போம்ல, அதை கட்சி வரும் தெரியுமா? கட்சி மெசேஜ் கீழே இருக்கும்ல, போய் ஏற்றி பார்ப்போம். கீழே இருக்கும் சேனல் இருந்தா கட்சி மெசேஜ் பார்ப்போம்ல, அதே மாதிரி மீரா சேனல் ஒரு கட்சி மெசேஜ் வரும்.
அது பிறகு தேர்தல் ஆணையம் என்ன செய்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
அதை போய் அமைக்க வச்சுட்டோம்னாக்க இதுல வராது.
நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் போய் நம்ம கிரிட்டிசைஸ் பண்றது நான் ஒன்றும் பெரிய ஆஹ் சட்ட வல்லுநர்கள்லாம் இல்லை.
உதயனுடைய செயல்பாடை அண்ணா எப்படி? ஏன்னா நீங்க எல்லா சினிமாலையும் ரொம்ப எங்கேஜா இருக்கீங்க. So, அதே போல ஒரு திரைத்துறையில இருந்து வந்தவங்க எப்படி மதிக்க?
இது வந்து நம்ம வந்து புதிதாக ஒரு கட்சி வந்திருக்கு. அந்த கட்சியின் செயல்பாடை பற்றி நான் கருத்து கூறுவதை பதிவு கொடுப்பேனே தவிர தேவையில்லாத ஒரு இன்னொரு கட்சியை பற்றி பேசுவது நாகரிகமாக இருக்காது என்றார்.
அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பது குறித்து பல விமர்சனங்கள்.